வணக்கம் நேயர்களே, Oru Seithi Pala Konangal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியில் ஏஐ தொழில்நுட்பம் தவறாக பயன்படுத்தப்படுவதை தடுக்க விதிகளை மத்திய அரசு ஏற்படுத்தியுள்ளது. இதனுடைய நோக்கம் என்ன, அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பது குறித்து நாம் விவாதிக்க உள்ளோம். நம்மோடு சைபர் புத்தா திரு வினோத் ஆறுமுகம் அவர்கள் இணைகிறார். அவரை வரவேற்று நம்முடைய நிகழ்ச்சி செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாடு எவ்வளவு பெரிய ஒரு தொழில் வளர்ச்சி நோக்கி சென்று கொண்டிருக்கிறதோ அதே வேளையில் இந்த தொழில்நுட்பங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் பின்னாடியே வந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இப்போ ஏஐ தொழில்நுட்பம் என்பது உலகளவில் பறந்து விரிந்து கிடக்கக்கூடிய ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்திருக்கு. அதே வேளையில் இந்த ஏஐ தொழில்நுட்பத்தால் சில பாதிப்புகளும் ஏற்பட்டிருக்கிறதாக நம்ம கண்கூடாவே பார்க்க முடிகிறது. இதை தடுப்பதற்கு இப்போ மத்திய அரசு ஒரு திட்டங்களை வகுக்கிறது. நவம்பர் எட்டாம் தேதி வரைக்கும் இதற்கான ஒரு காலக்கெடுவையும் கொடுக்குறாங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இந்த ஏஐ தொழில்நுட்பம் சரியான முறையில் பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குமா?
இப்போ எந்த தொழில்நுட்பம் வரும்போதும் அதை வந்துட்டு சரியாக பயன்படுத்த புரியாமல் இருக்கிறவங்க இருப்பாங்க, சரியாக பயன்படுத்தக்கூடியவர்கள் இருப்பாங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா தவறாக பயன்படுத்தக்கூடியவர்களும் இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனோம்னா வரலாற்றை எடுத்து பார்த்தோம்னா தவறாக பயன்படுத்தக்கூடியவர்கள் தான் முதல்ல டெக்னாலஜி அடாப்ட் பண்ணிப்பாங்க. ஸோ ஒரு டெக்னாலஜி நீங்கள் வந்துட்டு நமக்கு வந்து டெக்னாலஜியை வந்து எல்லாத்தையும் முடிவு பண்ணி இறுதி பண்ணி டெக்னாலஜி நம்ம வந்து சொசைட்டி கொடுக்க முடியாது.
முடியாது.
இப்போது டெக்னாலஜி வளர்ந்து வரும்போது சொசைட்டியில் அதுக்கான பாதிப்புகளை நோட் பண்ணுறோம். ரொம்ப இப்போ அரசு வந்து எப்போ உள்ளே வருவாங்கன்னா ரொம்ப சிக்னிஃபிகண்ட் பாதிப்புகள் வந்து வந்து அதை நோட் பண்ணப்பட்டிருந்தால் மட்டும்தான் வராங்க. ஸோ அப்போ ஏஐ தொழில்நுட்பம் வந்து ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கோவிட் இறுதி காலகட்டத்தில் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனுடைய பாதிப்புகளும் தெரிய ஆரம்பிக்குது. ஸோ அதனால் இப்போ வந்துட்டு ஒரு ஒரு முடிவுக்கு அரசு வந்து வந்திருக்கு. இப்போ என் எப்போவுமே எந்த தொழில்நுட்பம் வந்தாலுமே வந்துட்டு அதை சரியாக பயன்படுத்தக்கூடியவர்கள் அப்படிங்கிற உடனே வரமாட்டாங்க. ஆனால் தவறாக பயன்படுத்தக்கூடியவர்கள் உடனே வந்து அதை பயன்படுத்திடுவாங்க. ஸோ அரசு இது மாதிரியான ஒரு கடிவாளங்களை போடுவது தொழில்நுட்பத்துக்கு அப்படிங்கிறது வரவேற்கத்தக்கது. ஏஐ தொழில்நுட்பத்தை பொறுத்த வரைக்கும் இதை அரசு வந்துட்டு கொஞ்சம் முன்னாடியே செஞ்சிருக்கலாம் அப்படிங்கிறது என்னை போன்றவர்களுடைய கருத்து. இதுவே கொஞ்சம் லேட்டாக தான் பார்க்குறேன் நான்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா சார், இந்த போலி செய்திகள் பரப்பப்படுகின்றன அப்படின்னு சொல்லி வரும்பொழுதே இதில் வந்து ஒரு சாரார் என்ன பண்ணாங்க அப்படின்னா, பிரதமர் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் இவங்க எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க, ஆனால் மற்ற விஷயங்களுக்கெல்லாம் இவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்ற ஒரு அரசியல் நோக்கத்தையும் அங்கே கொண்டாந்து நம்ம பார்க்க முடியுது இல்லையா? ஸோ இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இதை நான் இப்போ தெளிவாக சொல்கிறேன். இப்போ எல்லாருக்குமே நமக்கு வந்து ஒரு அரசியல் சாய்வு இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாருமே ஓட்டு போடுவோம். ஓட்டு போடும்போது ஒரு கட்சிக்கு தான் ஓட்டு போட முடியும். அப்போ எல்லாருக்குமே ஒரு அரசியல் சார்பு இருக்கும். ஆனால் நாம் வெளியே வரும்போது, பொதுவெளியில் வரும்போது, ஒரு பத்திரிகையாளர்களோ இல்லை வந்து பொதுவெளியில் வரும்போது எல்லா கருத்துக்களுக்குமான இடம் வந்து சமூக வலைதளங்கள், பத்திரிகைகள் அப்படி இருக்கு. எனக்கு ஒரு கட்சி பிடிக்கும், உங்களுக்கு ஒரு கட்சி பிடிக்கான்றத தவிர நாம் இந்த மீ ஊடகத்தில் இருக்கும்போது நாம் நடுநிலையாக எல்லாருக்குமான குரலை ஏற்படுத்தக்கூடியவர்களாக தான் அறம் சார்ந்து இருக்கணும்.
ஒரு அறம் சார்ந்து இருக்கணும்.
ஆனால் என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க இந்த பொய் செய்திகள் பரப்பும் போது, பொய் செய்திகளை நான் ஆரம்பத்துலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், டீப் ஃபேக் ரொம்ப குறிப்பாக இப்போ டீப் ஃபேக் வீடியோக்கள்லாம் இவங்க வந்துட்டு அவர்கள் கட்சி சார்பாக இருந்தால் ஏற்றுக்கிறாங்க. ஆனால் அதே அவர்கள் கட்சியை டார்கெட் பண்ணுறதா இருந்தால் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம அப்படி டீப் ஃபேக் ஃபேக் நியூஸை பார்க்கக்கூடாது. இப்போ இதை வந்துட்டு நம்ம தகவல் தளத்தில் விஷத்தை கலக்கிற மாதிரி தான். இப்போ எல்லாரும் பொதுவாக குடிக்கிற தண்ணியில் விஷத்தை கலக்கிற மாதிரி தான் நம்ம இன்னைக்கு எல்லாருமே தகவல் அடிப்படையில் தான் இயங்கிக்கிட்டு இருக்கோம். இது தகவல் யுகம்னு சொல்கிறோம். இங்கே நீங்கள் என்ன ரீசன், என்ன பொலிட்டிக்கல் ஆதரவு, என்ன காரணங்களுக்காக நீங்கள் ஃபேக் நியூஸையும் டீப் ஃபேக்கையும் எடுத்துக்கிட்டு வந்தாலுமே அது அந்த பொது மக்கள் குடிக்கக்கூடிய தண்ணியில் விஷத்தை கலக்கிற மாதிரி தான். அதனால் இதில் வந்துட்டு சார்புகள் வைத்து இல்லை நான் ஆதரிக்கிற அரசியல் கட்சி பண்ணால் நான் ஏற்றுப்பேன் அப்படி கிடையாது. இது வந்து நீங்கள் ஆதரிக்கிற அரசியல் கட்சி விஷத்தை கலதை ஏற்றுப்பீங்களா அப்படி. இது ஒரு பொதுவான தகவல் தளம். இங்கே வந்து நம்ம ஃபேக் நியூஸ் எல்லாம் இல்லாமல் பார்த்துக்கிறது நம்மளுடைய கடமை. இதில் அரசியல் சார்புக்கு நம்ம போகவே கூடாது. ஏன்னா அது உங்களையும் பாதிக்கும், உங்கள் குடும்பத்தையும் பாதிக்கும் அப்படிங்கிறத மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும்.
இப்போ அந்த வகையில் வந்து அரசு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த ஆடியோக்கள் வீடியோக்களுக்கெல்லாம் ஒரு குறியீடு இருக்கணும் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க இல்லையா? இதை வந்து எப்படி இது பண்ண, ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக்ட் செக்கிங்லாம் நம்மக்கிட்ட இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஊடகமும் அவங்களுடைய அந்த எம்பளம் வச்சிருக்கிறத வந்து அவங்க வச்சுருக்காங்க. ஸோ இப்போ ஒரு யூடியூபர் இருந்தாலும் அதை இப்போ ப்ரிப்பேர் பண்ணுறாங்க.
ம்
இதை வந்து அவங்க அடுத்து எப்படி எடுத்துகிட்டு போகிறதுன்னு நினைக்கிறாங்க?
நான் ஒரு ஆபத்தை சொல்லிட்டு, இது புரியறதுக்காக, மக்களுக்கு புரியறதுக்காக ஒரு ஆபத்தை சொல்லிட்டு சொல்கிறேன். நீங்களுமே கண்ணாடி போட்டிங்க, நானும் கண்ணாடி போட்டிருக்கேன். அப்படின்னா நமக்கு கொஞ்சம் பவர் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். பொதுவாக இப்போ நிறைய பேர் இந்த நாற்பது வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்குமே பார்வை சிக்கல் எல்லாமே இருக்கும். இப்போ நம்ம பயன்படுத்துகிற மொபைல் ஃபோன்களினுடைய டிஸ்பிளேவும் ஏற்ற இறக்கமாக இருக்கும். நீங்கள் பத்தாயிரரூபா ஃபோனில் ஒரு குவாலிட்டி வரும், இருபதாயிரம் ரூபாய் ஃபோனில் ஒரு குவாலிட்டி வரும். பெரும்பான்மை மக்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கும் குறைவான இதில் இருக்கிற ஃபோனில் தான் யூஸ் பண்ணுவாங்க. லோ குவாலிட்டி டிஸ்பிளே, இந்த மாதிரி ஒரு வயது வயதில் வர கண் பார்வை பிரச்சனை, ப்ளஸ் நம்ம இந்த மாதிரி கிளாஸஸ் போடுறோம், அந்த மாதிரி இது எல்லாமே வந்துட்டு டீப் ஃபேக்கை டீப் ஃபேக் வீடியோக்கள் இமேஜஸை வந்து நம்ப வச்சிடும். ஏன்னா உங்களுக்கு ரொம்ப கிளாரிட்டி இருந்தாலே அதை கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்குது. அந்தளவுக்கு தொழில்நுட்பம் முன்னேறிடுச்சு. ஸோ கொஞ்சம் நஞ்சு இது ஒரு இது ஒரு டீப் ஃபேக்காக இருக்கும்ன்ற கண்டுபிடிக்கிறது கூட மனிதர்களுக்கு இந்த சவாலில் வந்துட்டு நானே நிறைய முறை இந்த மாதிரி டீப் ஃபேக் இதுக்கு பா ஷேர் பண்ணிடுறேன், அப்புறம் மன்னிப்பு கேட்க வேண்டியதாக இருக்குது. அப்போ என்னன்னா நம்ம ஈஸியாக வந்துட்டு சசப்டபுளாக மக்கள் ஏமாறக்கூடிய நிலையில் இருக்குது. அப்போ இதுக்கு வந்து ஒரு குறியீடு அப்படிங்கிறது வந்துட்டு எப்படின்னா லேபிளிங் பண்ண வந்து சொல்கிறாங்க. அப்போ நம்ம அதை பார்க்கும்போதே அந்த த மொமெண்ட்டு நீங்கள் வந்துட்டு உங்கள் டிவியில் வந்துட்டு புகைப்பிடிக்கும் போது கீழே வந்து போடுறோம் இல்லையா, இது வந்து புகைப்பிடிப்பது, அந்த மாதிரி பார்க்கும்போதே இது ஏஐயா இருக்குது அப்படின்னும் போது ஓரளவு அந்த டேமேஜஸ் நமக்கு புரிஞ்சிடும். ஓ, ஏதோ ஒரு லேபிள், இது பழக்கமாயிடும், இந்த லேபிள் வருது அப்படின்னா இது இது வந்து பொய், நம்ம இதை வந்து நமக்காக சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு பெய்டு அட்வர்டைஸ்மெண்ட்டை நம்ம போடுறதோ இல்லை வந்துட்டு இந்த வீடியோ சித்தரிக்கப்பட்டது அப்படின்ற இந்த வார்னிங்ஸ் போடுற மாதிரி நமக்கு வந்து ஓகே இது நிஜம் கிடையாது அப்படிங்கிற ஒரு அலர்ட்டை கொடுக்கும். ஆனால் இதுவுமே இந்த ஏஐக்கான ஒட்டுமொத்த இதில் வந்துட்டு ஒரு ஆரம்ப புள்ளியாக தான் பார்க்குறேன். இது இதுவுமே கம்ப்ளீட் சொல்யூஷனாக நான் பார்க்கல. இப்போ என்னுடைய இதில் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் இப்போ சில ஏஐகள்லாம் தடையே பண்ணியிருக்கணும் அரசு. ஐயோ த நானே நிறைய முறை விவாதங்களை சொல்லியிருக்கேன், தடை சொல்யூஷன் கிடையாது. பட் ஏஐ விஷயத்தில் என்னன்னா தடை பண்ணியே இருக்கணும் அவங்க. ஏன்னா ரொம்ப எளிதாக உங்ககிட்டே என்கிட்டயே வந்துடுச்சு. ஜஸ்ட்டு ஒருத்தருடைய புகைப்படம் கூட தேவை கிடையாது. ஒருத்தர் உங்களுடைய தலை அளவுக்கு பகுதி கடிச்சதுன்னா கூட உங்கள் உங்களை வைத்து பலவிதமான படங்கள் என்னால் உருவாக்க முடியும் தத்ரூபமா.
மன்னர் காலத்தில் ஒரு முடியை வச்சுட்டே ஒரு உருவத்தை வரைஞ்சிருவாங்கன்ற மாதிரி ஆக்கிடுவாங்க.
அதை விடவும் ஆபத்தாக மாறி இருக்குன்னும் போதுட்டு நம்ம கண்டிப்பாக இதை வந்து அரசு இப்போ செஞ்சிருக்கிறதே ரொம்ப ஆரம்ப கட்ட நிலை தான் பார்க்குறேன். இன்னும் கொஞ்சம் இதில் வந்துட்டு அவங்க உள்ளே இறங்கி இன்னும் கொஞ்சம் கட்டுப்பாடுகளை விதிக்கணும். ரொம்ப குறிப்பாக நான் உங்கள் தொலைக்காட்சி மூலியமாக கேட்டுக்கிறேன், தேர்தல் ஆணையம் இதற்கான ஒரு ஃப்ரேம் ஒர்க்கை எடுத்துக்கிட்டு வந்து சில கட்டுப்பாடுகளை அவங்க எடுத்துக்கிட்டு வரணும். ஏன்னா இது வந்துட்டு வெறுமனே தகவல் தொடர்பானது மட்டுமில்லை, தேர்தல் தொடர்பானதும் கூட. ஏன்னா நமக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே வழிகாட்டுதல் நடைமுறைப்படுத்துதல் எல்லாமே தேர்தல் ஆணையம் கிட்டேயும் இருக்குது. ஸோ அவங்களுக்கும் நான் கோரிக்கையாக வைக்கிறேன்.
கண்டிப்பாக பொதுமக்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அரசாங்கம் இந்த மாதிரியான ஒரு பல விஷயங்களை எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னாலும் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏஐயில் விட என்னுடைய ஒரு உருவத்தையோ என்னுடைய குடும்பத்தினுடைய புகைப்படத்தையோ பதிவேற்றம் செய்து அது ஒரு பெரிய ஒரு வீடியோவாக மாற்றக்கூடிய அது ஒரு ஃபேண்டசியாகவே வச்சுருக்காங்க இல்லையா?
ம்
ஸோ இதுவும் ஒரு பெரிய ஆபத்தில் கொண்டு போய் தான் இவங்களை விடுன்றதை மக்கள் எப்போ புரிஞ்சுக்குவாங்கன்றது.
இல்லை, மக்கள் எப்போவுமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். ஒரு தொழில்நுட்பத்திற்கு மின்சாரம்னு ஒரு தொழில்நுட்பத்தை எடுத்துக்கங்க, அது நம்மளை சுற்றி இருக்குது, அது ஆபத்து தான். அந்த ஆபத்தை வந்து குறைப்பதற்கான வேலைகளில் எல்லாருமே சேர்ந்து தான் ஈடுபடுறோம். மற்றபடி நீங்கள் மின்சாரத்துக்கிட்ட கேர்லெஸ்ஸாக இருக்கீங்க, இப்போ மழைக்காலம் கூட கேர்லெஸ்ஸாக இருக்கீங்கன்னா அது உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும். எந்த ஒரு தொழில்நுட்பமும் அதை தெரிஞ்சவங்க பயன்படுத்தும் போது ஓரளவு ஆபத்துகள் கம்மியாகும். பொதுமக்கள் கிட்ட வர அந்த பாப்புலர் தொழில்நுட்பங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் அவங்க பொதுமக்கள் வந்து எச்சரிக்கையாக தான் இருந்துக்கணும். இப்போது நானே எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப பழைய படங்களை வந்துட்டு ஏஐ பயன்படுத்தி புதுப்பிச்சிருக்கேன். சில ஃபன் படங்களை எடுத்து ஃபன் வீடியோ மாதிரி பண்ணியிருக்கேன். எங்கள் குடும்பத்துக்குள்ளே அதை வந்து பகிர்ந்துக்கிறோம். பட் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் என்னென்னா, பொது பிளாட்ஃபார்மில் இருக்கிற படங்கள் இப்படி மிஸ்யூஸ் பண்ணப்படலாம் அப்படின்ட்டு. ஆனால் தெளிவாக நான் சொல்லிடுறேன், நான் என் பொது பிளாட்ஃபார்மில் என்னுடைய படத்தை என்னுடைய நண்பர்களுக்கோ பகிரும்போது அதை மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கான அத்தாரிட்டி யாருக்கும் கிடையாது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்கள் வந்துட்டு நீ பகிராதன்னு என்கிட்ட வந்து சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
நான் பகிருவேன், ஆனால் அதை பாதுகாப்பாக, இது எப்படின்னா நான் வெளியே போவேன், எனக்கான ரோட் சேஃப்டியிலிருந்து எல்லாத்தையும் கொடுக்க வேண்டிய பொறுப்பு வந்து இப்போ அரசு எல்லாருக்கும் சேர்ந்தது. நீ வெளியே போகாத அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? அதே மாதிரி தான் இதுவும். தப்பானவர்களுக்கான தண்டனைகளை அதிகப்படுத்துறதோ, என்னென்ன நடைமுறைகள், எனக்கு வந்து டெக்னாலஜி பற்றி தெரியும், சமூக நடைமுறைகள் பற்றி தெரியாது. ஸோ அந்த அதற்கு தண்டனைகள் அதிகப்படுத்தணுமா, இல்லை வேறு என்ன மாதிரியான கட்டுப்பாடுகளை நம்ம எடுத்துக்கிட்டு வரணும், இதை வந்து நம்ம ட்ராக் பண்ணணுமா, இப்படியான விவாதங்களை நம்ம வந்து எடுத்துக்கிட்டு போகணுமே தவிர மக்கள் வந்து இந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்தக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது.
அந்த வகையில் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சகத்தின் கீழால பல சட்டங்களோட தான் யூடியூபோட இது எல்லாமே அவங்க கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க. அதையும் தாண்டி இப்போ புதுசாக இந்த ஏஐ உள்ளே வரும்போது இதை எந்த ஒரு அடிப்படையின் கீழே அவங்க வந்து மாற்ற முடியும் அப்படின்றத ஒன்று.
இல்லை இல்லை அதே ஐடிக்குள்ளேயே மாற்றலாம். ஆனால் என்ன அப்படின்னா தொழில்நுட்பங்களுடைய பவுண்டரி முதல்ல மாறிடும். நம்ம வந்துட்டு முதல் முதல்ல இந்த ஐடி லாவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டெலகிராஃப் ஆக்ட், அது டெலகிராஃப்ன்ற ஒரு தொழில்நுட்பம் இருந்தபோது அந்த ஆக்டை நம்ம வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதுக்கப்புறம் ஃபோனுன்னு லைன்ஸ் வந்தது, அதுக்கப்புறம் இன்டர்நெட் வந்தது, இன்டர்நெட்டில் நம்ம படங்கள் பகிர்ந்துக்கிறோம். இப்போ ஏஐன்றது முற்றிலும் ஐடி கீழே வந்தாலும் கொஞ்சம் வேறு மாதிரியான தொழில்நுட்பம். எக்ஸிஸ்டிங் சட்டங்கள் எல்லா நேரத்துலையும் சரி, இப்போது அவதூறு பரப்புவது அப்படின்னும் அந்த மாதிரி சட்டங்கள்லாம் இருக்குது. அந்த சட்டங்கள் போதுமான்னு சொல்ல முடியாது. அப்போ ஐடி எதை, அதுதான் நான் சொல்கிறேன் திரும்ப என்னென்னா, இதை மிகப்பெரிய அவங்க ஒரு கமிட்டி மாதிரி போட்டு விவாதித்து ஒவ்வொரு முறை புதிய தொழில்நுட்பங்கள் வரும்போதும் இப்போ இப்போ அவங்க வந்து ப்ரொப்போஸ் தான் பண்ணியிருக்காங்க, ஒரு கமிட்டியிலேருந்து ப்ரொப்போஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் போதாது, இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக, ஏன்னா அரசுன்னு வரும்போதுட்டு அவங்க கட்டுப்பாடுகள் மட்டும்தான் எடுத்துகிட்டு வருவாங்க. நமக்கு கட்டுப்பாடுகளும் தேவை, அதே நேரத்தில் ஒரு அக்கௌண்டபிலிட்டியும் தேவை, ரெஸ்பான்சிபிலிட்டியும் தேவை. அக்கௌண்டபிலிட்டி ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்கள் சட்டம் மூலியமாக எடுத்துகிட்டு வர முடியாது, அது ஒரு டைப் ஆஃப் எஜுகேஷன். ஸோ நீங்கள் நான் இதை வந்துட்டு பல் பல்வேறு ஆங்கிள் இருந்து பார்க்குறேன். ஸ்கூலில் கற்றுக் கொடுங்க, இது ஒரு மேண்டேட்ரி ஆக்குங்க. A I literacy, data literacy, digital literacy அப்படிங்கிறத ஏஐ இப்போ இதில் சொல்லிக் கொடுங்க. ஊடகங்களில் வந்துட்டு இதை ஒரு எட்டிகேட்டாக மாற்றுங்க. நம்ம எப்படி ஒரு சமையலுக்கு ஊடகங்கள் ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறாங்க, இல்லை ஒரு அவேர்னஸ், ஒரு விஷயம் நடக்கும்போது ஒரு அவேர்னஸ் பண்ணுறாங்க, இப்போ மழை காலத்தில் ஒரு அவேர்னஸ் பண்ணுறது மாதிரி ஊடகங்கள் தொடர்ந்து இந்த டாப்பிக்கான அவேர்னஸ் பண்ணுங்கள். பள்ளிகளில் கற்றுக் கொடுங்க, கல்லூரிகளில் கற்றுக் கொடுங்க. அதோட அரசும் செய்யும்போது இப்படி ஒரு ஒரு எல்லா ஆங்கிள் இருந்தும் நடக்கும்போது இதுக்கு ஒரு விடிவு காலம் வரும்னு தான் பார்க்குறேன். அது ஒற்றை ஒரு ஒருத்தர்கிட்ட நம்ம பொறுப்பை ஒப்படைக்கக்கூடாது.
நிச்சயமா சார். ஒரு தீக்குச்சி இருக்குது என்றால் அதில் நாம் விளக்கேற்றுகிறோமா அல்லது ஒரு ஊரே கொளுத்த போகிறோமா அப்படின்னு நம்ம கையில் தான் இருக்குது. அரசாங்கம் எவ்வளோ பெரிய ஒரு பெரிய விஷயங்கள் எடுத்துகிட்டு வந்தாலும் தனி மனித ஒழுக்கம் தான் இங்கேயும் தேவைப்படுதுன்றதை வந்து மிக கூட்டு முயற்சியும் இருக்கணும்.
இல்லை, கூட்டு பொறுப்புன்ற.
இதில் ரொம்ப அழகாகவே சொல்லுங்க சார். அரங்கில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்கு மிக்க நன்றி.
நன்றி.
நிகழை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.